Mahaperiyava திருவடிகளே சரணம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நமக்கு இன்னென்ன திசை நடக்கும் போதெல்லாம் ஒரு சிலருக்கு பிரச்சனைகள் வரும் அப்படின்னு யோசிப்பாங்க. இன்னென்ன நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு சில முன்னேற்றங்கள் அப்படிங்கிறதே இருக்காது. இதுக்கெல்லாமே ஜோதிட ரீதியாக நிறைய காரணங்கள் இருந்தாலும் இன்னைக்கு அந்த பிரச்சனை எல்லாத்துலேருந்தும் எல்லாருமே வெளியில் வர்றதுக்குரிய எளிமையான பரிகாரத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஸ்ட்ரெயிட்டாகவே போயிடுவோம். இப்போ அஸ்வினி, மகம், மூலம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து கேது திசையில் பிறந்திருப்பாங்க, சரிங்களா? அப்போ இவங்க என்ன செய்யணும் அப்படின்னா, எப்போ வேணாலும் நீங்கள் செஞ்சுக்கோங்க. லைஃப்பில் ஒரே ஒரு தடவை தான் நீங்கள் செய்ய போகிறீங்க, சரியா? நம்ம எந்த நவகிரக கோயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் இருந்தால் கூட பரவாயில்ல, அங்கே கேது பகவானுக்கு 7 நெய் தீபம் மட்டும் போடுங்க. உங்களுக்கு என்னைக்கு முடியுதோ அன்னைக்கு போய் அந்த கேது பகவானை நினச்சி எனக்கு எந்த திசை நடந்தாலும் நீங்கள் கூட இருந்து எனக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு 7 தீபம் மட்டும் போட்டுட்டு வாங்க. வேறு ஒன்றும் நீங்கள் பண்ண வேணாம். எல்லா திசைக்குமே கேது பகவான் கூட இருந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அடுத்தது பரணி, பூரம், பூராடம். இவங்க வந்து சுக்கிர திசையில் பிறந்திருப்பாங்க. இவங்க என்ன செய்யணும் அப்படின்னா, சுக்கிரனுக்கு 20 தீபம் போடணும். அடுத்து கார்த்திகை, உத்திரம், உத்திராடம். இவங்க சூரிய திசையில தான் பிறந்திருப்பாங்க. அப்போ இவங்க சூரியனுக்கு போய் 6 தீபம் போடுங்க. அடுத்து ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம். இவங்க சந்திர திசையில பிறந்திருப்பாங்க. சந்திரனுக்கு 10 தீபம் போட்டுட்டு வாங்க. எல்லாருமே நல்லெண்ணெய் தீபம் போடுங்க. அடுத்து மிருகசிரிஷம், சித்திரை, அவிட்டம். இவங்க செவ்வாய் பகவானுக்கு 7 தீபம் போடுங்க. திருவாதிரை, சுவாதி, சதயம். இவங்க ராகு திசையில பிறந்திருப்பாங்க. 18 தீபம் போடுங்க ராகு பகவானுக்கு. புனர்பூசம், விஷாகம், பூரட்டாதி. இவங்க குரு திசையில பிறந்திருப்பாங்க. இவங்க குருவுக்கு 16 தீபம் போடணும். பூசம், அனுஷம், உத்திரட்டாதி சனி திசையில பிறந்திருப்பாங்க. சனி பகவானுக்கு 19 தீபம் போடுங்க. இவங்களுக்கு சனிக்கிழமையில செய்யுங்க. ஆயில்யம், கேட்டை, ரேவதி. இவங்க புதன் திசையில பிறந்திருப்பாங்க. இவங்க புதன் பகவானுக்கு 17 தீபம் போடுங்க. வாழ்க்கையில ஒரு முறை மட்டும் இதை செய்யுங்க. உங்களுக்கு அடுத்தடுத்து திசைகள் மாறி மாறி வரும்போது ஒரு சில பகையா இருக்கலாம், இப்படிலாம் சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி எந்தவித கவலையுமே இன்றி நமக்கு எந்த திசை நடந்தாலும் நம்ம பிறக்கும்போது இருந்த நட்சத்திரத்திற்குரிய அந்த அதிபதி நம்மளை காத்து நிற்பார். ஈவன் நமக்கு அவங்க வந்து பகை கிரகமாகவே இருந்தால் கூட நம்ம அவங்கள வணங்கும் பொழுது கண்டிப்பாக நமக்கு மாற்றங்கள் நிச்சயம். நம்பிக்கையோட செய்யுங்க. ரொம்ப எளிமையான வழி. அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்களுடைய நட்சத்திரம் தெரியும். இன்னைக்கு அவங்க பிறக்கும் போது என்ன திசையில பிறந்திருப்போங்கிறது தெரியும். இப்போ நமக்கு என்ன திசை நடக்குதுங்கிறது நமக்கு தேவையில்லை. நம்மளுடைய நட்சத்திரத்தின் அதிபதியை போய் நம்ம முதல்ல வணங்குறோம். நம்ம முதல்ல வணங்கிட்டோம் அப்படின்னாலே நம்ம நட்சத்திர அதிபதி நமக்கு கூட இருந்து நம்மளை காப்பார். இது நிதர்சனமான உண்மை. இது ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பு. ரொம்ப எளிமையான வழி. நம்பிக்கையோடு செய்து பலனடையுங்கள். எல்லா விதமான தடைகள், எல்லா விதமான பிரச்சனைகளிலிருந்தும் வெளிவருவீங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், மலர் மருத்துவம் கற்றுக்கொள்ளணும் அப்படின்னா இந்த பதிவில் வரக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.